ஐயோ வாயா நாயுடு, பயப்படாதியா வாயா.
சார்
என்னமோ இடிக்குதே.
நான் வேணா தள்ளி நிற்கிறேன் சார்.
இடியட், நான் இதை சொல்லலை, லாஜிக்கை சொன்னேன். பாரதி அப்படி சொல்லியிருக்க மாட்டாளே.
ஏன் சார் நடக்கக்கூடாது? தான் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ட்டு ஒரு அக்கா நினைக்க கூடாதா என்ன?
இல்லை ஆடிட்டர் சார், பாரதிக்கு எப்பவுமே தன் குடும்பத்தோட சிதம்பரத்தோட குடும்பத்து மேலதான் அக்கறை, அன்பு, பாசம் எல்லாமே ஜாஸ்தி. ஸோ அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ நமக்கு தான் கெட்டவ, ஆனா அவங்களுக்கெல்லாம் அவ ரொம்ப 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 நல்லவோ. அதனால அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
சார் நீங்க தப்பா நினைக்கிறீங்க சார். பாரதி ஏதோ ஒண்ணு பண்றா சார், அதான் உண்மை.
<laughs> பாரதி கிட்ட ராஜேஷ் முக்கியமா மாலதி முக்கியமான்னு கேட்டா கண்டிப்பா எனக்கு ராஜேஷ் தான் முக்கியம்னுவா. அப்படி இருக்கும்போது இது எப்படி பாசிபிள்?
அப்போ நான் போய் சொல்றேன்னா
எதுக்கு நாயுடு நீ கோவப்படுற?
பின்ன சார், பாரதி, சந்தோஷ், பத்ரி மூணு பேரும் ராம் கிட்டையும் அவன் ஒய்ஃப் கிட்டையும் கெஞ்சி கெஞ்சி பேசினதை நான் என் கண்ணால பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொன்னா இப்படி கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி சார்?
பத்ரி இருந்தானா?
ஆமா சார், பத்ரியும் இருந்தாரு
ஓ, அந்த ஆளும் அங்க இருந்தானா? அப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப நியாயம் பேசுவானே அந்த ஆளு. ஆனால் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சின்ன டவுட் இருக்கு ஆடிட்டர் சார். ஏய் நாயுடு அங்கே என்ன நடந்ததுன்னு நீ சொல்லு, என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்கிறேன்.
சார். சார், சந்தோஷ், பாரதி, பத்ரி இவங்க மூணு பேரும் ராமையும் அவன் பொண்டாட்டியும் கூப்பிட்டு கல்யாணத்தை பத்தி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க சார்.
ராஜேஷுக்கும் மாலதிக்கும் கல்யாணம் நடக்கிறத பற்றி பேசுகிறாங்கன்னா ஏன் அதை அவங்க நடு ரோட்டில் நின்று பேசணும்? ராம் வீட்டில் பேசலாம், இல்லை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் பேசலாம். இல்லையே, சம்திங் ஸ்ட்ரேஞ்ச்.
நம்ப முடியாமல் இருக்கே இது. இதில் ப்ராப்ளம் என்னன்னா, ஒருவேளை ராஜேஷ் மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா இது அவன் விதின்னு நினச்சி விட்டு தொலைச்சிடலாம். ஆனால் நம்ம போறாத நேரம் அவன் மாலதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஐயோ நினச்சி பார்க்கவே பயமா இருக்கு. ஏன்னா அதில் என் விதியும் அடங்கியிருக்கு. அவ என்ன என் பொண்டாட்டி என் பசங்க கூட சேர விட மாட்டாயா? காலம் ஃபுல்லாக நான் பொண்டாட்டி புள்ள இல்லாமல் தனி கட்டியாக இருக்க வேண்டிதான். கல்யாணம் ஆயும் பிரம்மச்சாரியாக இருந்து சாக வேண்டிதான்.
சார், நீங்க செத்துட்டு தான் தாலி அறுத்து வீசின உங்க ஒய்ஃபு உங்க கூட வருவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா சார்?
Good question Naidu, very good question. But you know one thing, sentiments can do wonders. ஆமாம், சரியான நேரத்தில் என் பொண்டாட்டிக்கிட்ட சரியான Drama வை போட்டேன்னு வச்சுக்கோயேன், இது நிச்சயமாக நடக்கும். என்ன உடனே இம்மீடியட்டாக நடக்காது, ஆனால் நிச்சயமாக நடக்கும். நடக்க வைப்பேன். அவ தான் ஒரு சென்டிமெண்டல் இடியட்டாச்சே. நேராக போய் அவகிட்ட ஐயோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேமான்னு அவள் காலில் விழுந்த கரெக்டான நேரத்தில் கதறி அழுதேன்னு வச்சுக்கோயேன், அந்த முட்டாள் என்னை சேர்த்துக்கும். அதுக்கப்புறம் என்ன, என் பையன் அவ்வளோதானே, அம்மா வச்சு அவனையும் உள்ளே இழுத்துருவேன். It's okay.
Sir, நீங்க சரியான பிளானர் சார்.
சார், உங்க ஆசை நிச்சயம் பலிக்கும் சார், கண்டிப்பா பலிக்கும் சார்.
ஆனால் மாலதிக்கும் ராஜேஷுக்கும் கல்யாணம் ஆச்சு, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் என் பொண்டாட்டியும் பிள்ளையும் சும்மா ஃபோட்டோவில் தான் பக்கத்தில் வச்சுக்க முடியும். ஏன்னா மாலதி எங்களை சேர்றதுக்கு விடவே மாட்டா. ஸோ மாலதி நினச்சது நடக்க விடக்கூடாது.
எப்படி சார், எப்படி நடக்காம தடுக்கிறது?
முடியும் சார், வழி இருக்கு. என்ன ஒன்று கொஞ்சம் மோசமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும், பட் வேற வழி இல்லை, பண்ணித்தானே ஆகணும்.
அப்படி என்ன ட்ரீட்மெண்ட் சார்?
சொல்கிறேன்.
நடராஜன் சார் சொல்லுங்க சார், கேட்க ஆர்வமா இருக்கு.
ஐயோ, அப்படி என்ன சார் அவசரம் உங்களுக்கு? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஆப்ரேஷனை நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிற இடம் எதுன்னு தெரியுமா? மிஸ்டர் சிதம்பரம் அவர் வீட்டில் தான். டார்கெட் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என் முட்டாள் பொண்டாட்டி சிவகாமி. எஸ், சிவகாமி தான். Wait and see.
என்ன மலர், ஊருக்கு போறீங்களாமே?
ஆமாம்மா, மல்லிகா அழுதுகிட்டே இருக்காளாம். பாவம், அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. மாமா யார் கூடவும் பேசுறதும் இல்லையா, சாப்பிட்றதும் இல்லையா. அத்தை ஃபோன் பண்ணி அழறாங்க. பத்திரிக்கை அடிச்சதெல்லாம் அப்படியே கிடக்கு, குடுக்கறதா வேணாமான்னு தெரியல. ஊர்ல கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்களா, என்ன பண்ண போறேன்னே தெரியலம்மா.
மலர், மாலதியை பெத்தவ நான் சொல்றேன், ராஜேஷ்க்கு மாலதி வேண்டாம். ராஜேஷ் பாவம், நல்ல புள்ள. உண்மையை சொன்னா வெக்கத்தை விட்டு சொல்றேன், மாலதி ராஜேஷ் மேல இஷ்டப்பட்டு இந்த காரியத்தை பண்ணலமா. அவனோட பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கா.
ஒரு நாளோ ஒரு வருஷமோ ராஜேஷ் கூட இருந்துட்டாளேம்மா, அப்புறம் என்னம்மா பண்றது?
நான் சொல்றது உனக்கு புரியலையா? இவளை விடுங்க. நீங்க நிச்சயம் பண்ண மாதிரி ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் பண்ணுங்க, அதான் நல்லது.
மாமா என்ன நினைப்பாருன்னு தெரியலையே, அதை நினைச்சாதான் பயமா இருக்கு.
உன் மாமனாருக்கு மாலதியை பத்தி தெரியாதில்ல, எடுத்து சொல்லி நீங்க தான் அவரை சமாதானப்படுத்தணும்.
அவர் ஒத்துப்பாரா?
மலரு, ராமுகிட்ட சொல்லி மாலதி யாரு எப்படிப்பட்டவன் பேச சொல்லுமா.
மாலதியை ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யார் சொல்லுவா? நாங்க தானே. நானும் கோகிலாவும் முடிவு பண்ணிட்டோம். இவளை ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணி எதுக்கு மல்லிகாவை தண்டிக்கணும்? மாலதியை ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ண மாட்டோமா?
அது மட்டும் இல்ல மலர், மாலதியை ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணா அவ பாரதியை நிம்மதியா வாழ விட மாட்டா.
ஆமா மலர், இவளை அந்த குடும்பத்துக்குள்ள விட்டா அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டு தான் வெளியே வருவா.
நீயும் ராமு தம்பியும் மாலதி விஷயத்த மறந்துருங்க. போங்க, போய் எல்லாரையும் சமாதானப்படுத்துங்க.
மாலதி சரியோ தப்போ, அவ வாழ்க்கை என்ன ஆகுறதுமா?
மல்லிகாவுக்கும் ராஜேஷ்க்கும் நிச்சயம் முடிஞ்சிடுச்சின்னு தெரிஞ்சுதானே இப்படி ஒரு காரியத்தை பண்ணா. இதுக்கு பேர் என்ன? சொல்லவே நான் கூசுது. அந்த பேராசக்காரியை விடுமா, அவ விதி எப்படியோ அப்படியே நடந்துட்டு போட்டோம்.
அப்போ நீங்க சொன்னபடி அவர்கிட்ட பேசட்டுமா? பின்னாடி எதுவும் பிரச்சனை வந்துடாதே.
எந்த பிரச்சனையும் வராதுமா. தேவைன்னா நானும் இவளுமே வந்து உன் மாமனார்கிட்ட பேசுறோம். எப்படியோ ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் நடக்கணும்.
சரி, நான் அவர்கிட்ட பேசுறேன்.
ஆ அம்மா, மாலதியை பெத்ததுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
ஐயோ, என்ன நீங்க போய்?
வாமா.
மலர்.
ம் என்னங்க, கோகிலா அம்மாவும் தண்டபாணி அப்பாவும் வந்தாங்க. வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா?
சொன்னாங்க, என்கிட்டயும் சொன்னாங்க. இப்படி சொல்றதுக்கு அவங்களுக்கு பெரிய மனசு வேணும். ஆனா
என்ன ஆனா?
இப்படி சொல்லிட்டு நாளைக்கு என் பொண்ணு வாழ்க்கைக்கு என்ன பதில் ஏதுன்னு எதுவும் பிரச்சனை பண்ணிட மாட்டாங்களே?
ராஜேஷ் மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் மாலத்திய ராஜேஷ்க்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவ பாரதி அக்காவை டார்ச்சர் பண்ணுவான்னு நினைக்கிறாங்க.
அப்ப சரி, நாம பேசுவோம்.
ம்.
சரி வா போலாம்.
முடிஞ்சு போன கல்யாணத்தை மறுபடியும் நடத்த போறீங்களா? பாத்துறேன் எப்படி நடத்துறீங்கன்னு.
அம்மா, ராமண்ணா ஊருக்கு போயிட்டாரா? என்னாச்சு? ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சுதா?
ஒரு வழியா சிதம்பரம் சம்மந்திக்கிட்ட பாரதியும் மாப்பிள்ளையும் பேசி சமாதானம் பண்ணிட்டாங்களாம். ராமு அப்பாவுக்கு சம்மதம்னா அவருக்கும் சம்மதம்னு சொல்லிட்டாராம்.
ராமு அப்பா என்ன சொல்வார்னு தெரியல. யோசிச்சு நல்ல முடிவு எடுத்தா நல்லா இருக்கும்.
ராமண்ணா அவங்க அப்பாட்ட பேசலையாம்மா?
போன்ல பேசினா சரி வராது, நேர்ல போய் பேசுங்கன்னு பாரதி தான் ராமுவையும் மலரையும் ஊருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கா. ராமுவும் மலரும் ஊருக்கு போய் எப்படியாவது அவங்க அப்பா அம்மாட்ட பேசி சம்மதிக்க வச்சிருவாங்க. கடவுள் புண்ணியத்துல சம்மதிச்சிட்டா ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் அதே முகூர்த்தத்துல கல்யாணம் நடந்துரும்.
ஒத்துப்பாங்களாம்மா?
கண்டிப்பா ஒத்துக்குவாங்கடா, நம்புவோம். எல்லாத்துக்கும் இவ தான் காரணம்னு ராமுவும் மலரும் சொல்லியிருப்பாங்கல்ல.
பாவண்டா ராஜேஷ், நீ அடிக்கும் போது கையெடுத்து கும்பிட்டான் பாவம். இந்த ஓடுகாலி பண்ணதுக்கு அவன் தண்டனை அனுபவிக்கிறான்.
நான் தான் நல்லா அடிச்சிட்டேன். இவ இப்படி பண்ணுவான்னு யாருக்குப்பா தெரியும்?
மா, ரொம்ப நாளாவே இது நடக்குதுன்னு சொன்னாலே ஏம்மா அப்படி சொன்னா?
ஃப்ராடுடா, சாதாரண ஆளா இவ? நெஞ்சில பச்சை குத்தி ஏமாத்தினா இல்ல, அது என்ன உண்மையா என்ன? அப்படிதான் இதுவும். எனக்குன்னு வந்து பிறந்திருக்கா பாரு.
ராஜேஷ் பொழைச்சதே பெரிய விஷயம். இந்த ஓடுகாலி பண்ணதுக்கு அவன் தாக போயிருக்கான்.
யார் பண்ண புண்ணியமோ காப்பாத்திருக்காங்க. இல்ல கொலை பாதகத்துல போய் முடிஞ்சிருக்கும்.
இவ ஏம்மா இப்படி இருக்கா? அசிங்கம் பண்ணிட்டாளேம்மா, நினைச்சாலே கேவலமா இருக்கு. எப்படிம்மா நம்மளாம் அக்கா வீட்டுக்கு போக முடியும்?
சிதம்பரம் சம்பந்தி சொன்னது சரியா போச்சு. காசு காசப்பட்டு தான் பாரதி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னார்ல. இவோ ராஜேஷ் சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா.
இவ என்ன வேணா செய்வாங்க, இரக்கமே இல்லாம பாரதி வயித்துல இருந்த குழந்தைய அழிக்கிறதுக்கு மருந்து கொடுத்தவ தானே. தேவைன்னா உங்களையும் என்னையும் கொன்னுட்டு கூட ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்குவா. அவளுக்கு தேவை சொத்து தான், பெத்தவங்களோ கூட பிறந்தவங்களோ இல்லை.
பெத்தவன் நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன்.
என்னங்க?
இவெல்லாம் நிம்மதியாகவே வாழ மாட்டாமா. பேராசக்காரி, கெட்டு அனுபவிப்பா, கண்டிப்பா அனுபவிப்பா.
மல்லிகாவுக்கும் ராஜேஷ்க்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்லம்மா?
ம், நடக்கும்.
ஏய், நீ எல்லாம் ஒரு அண்ணனா? ஏன் கூட குடும்பம் நடத்தணும்னுக்கு மல்லிகா கூட கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு கவலைப்பட்டுட்டு இருக்க? நீ எல்லாம் ஒரு அண்ணன், பார்க்கவே கேவலமா இருக்கு.
என்னது, உனக்கு கேவலமா இருக்கா? உன்னெல்லாம் அடிச்சு கொல்லாம விட்டுருக்கேன் பாரு, அதான் கொழுப்பு எடுத்து போய் பேசிட்டு இருக்க. போயிடுறி, உன் மூஞ்ச பார்க்கவே அருவருப்பா இருக்கு. போன்னு சொல்றேன்ல.
கன்றாவி பிடிச்சவ வெக்கம் இல்லாம பேசுறா பாரு.
ஏய், இத பாரு, ராஜேஷுக்கு மல்லிகாவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். பாரதி நடத்தி வைக்காம விட மாட்டா. நீ ராஜேஷ் ராஜேஷ்னு துணியை கிழிச்சுக்கிட்டு தெரு தெருவா அலை தாண்டி போற.
நீங்க யாரு நினைச்சும் ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் நடக்காது. நான் எடுத்த முடிவு தான் முடிவு. எனக்கும் ராஜேஷ்க்கும் தான் கல்யாணம் நடக்கும். அதுதான் ராஜேஷோட விதி.
ஏய், இன்னும் எந்த தைரியத்துல இப்படி பேசிட்டு இருக்க?
அப்பா, இவளை விட்டா இன்னும் நம்ம குடும்பத்தை அசிங்கம் பண்ணி கேவலப்படுத்தாம விட மாட்டா.
கண்டிப்பா பண்ணுவாடா. மானங்கெட்ட ஜென்மம், இவளை விடக்கூடாது. இவளை விட்டா நாம்பளே மானங்கெட்டு தணிக்கணும். ஏய் வாடி வாடி உள்ள வா.
விடுங்கப்பா.
போ.
பா.
கெட்ட கெட்டுக்கு போன் வேற.
என் போன். அப்பா, அப்பா சொல்றல்ல, பா கதவு தரங்க.
உள்ளே கெட.
அப்பா.
உங்களதான் கதவை திறங்க. அப்பா, கதவை திறங்கன்னு சொல்றல்ல. என்ன உள்ள வச்சு பூட்டுறதுனால எதுவும் மாறிடாது.
தட்டு தட்டு, நல்லா தட்டு. கோகிலா, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவளை வீட்டை விட்டு அனுப்பவே கூடாது, யாருக்கிட்டையும் பேசவும் கூடாது. சரவணா, நீயும் நானும் யாரோ ஒருத்தர் இந்த வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். இவளை கண்டுக்காம விட்டோம் ராஜேஷை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கே போய் பாரதி வாழ்க்கையே நாசம் பண்ணிடுவா. கோகிலா, அவ என்ன அடம் பிடிச்சாலும் கதவை திறக்காத, உள்ளேயே கிடக்கட்டும். நீ சாம்பார் ஊத்த அவனுக்கு.
ராஜேஷ் சொல்லு ராஜேஷ், நைட் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தோம்னு சொல்லு ராஜேஷ்.
போய் போய் சொல்.
இனி எதுக்கு மறைக்கணும்? அதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சுல்ல.
அசிங்கம், ஐயோ அசிங்கம் பண்ணிட்டியடா, கேவலம். அந்த பொண்ணு மல்லிகா கிட்ட என்ன என்ன பதில்ரா சொல்ல போறா? உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்குடா.
டேய், என்ன பண்ணி பண்ண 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 ஏன் போய் சொல்ற?
என்ன பண்றீங்க? விடுங்க, விடுங்க சித்தி, விடுங்க சொல்றேன்ல,
ஏன் போய் சொல்ற? ஏன் போய் சொல்ற? சந்தோஷ், விடுடா, விடு என்ன, விடு.
விடுங்க, விடுங்க, விடுங்க சொல்றேன்ல,
இந்த படுபாவி விட மாட்டேன். ஐயோ, அவனுக்கு பிறந்து காட்டிட்டியடா, காட்டிட்டியே.
விடுங்க
டேய், போடா, போடா, என் மூஞ்சில முழிக்காத.
விடுங்க சித்தி. அவன என்ன பண்றீங்க நீங்க?
ஈழ பிரிவிடா நீ, ஈழ பிறவி. யாருக்காக இல்லாட்டியும் உன்னை ஆசையா பெத்து வளர்த்தாள் உங்க அம்மா. அவளுக்கு வேண்டியது நீ ஒழுங்கா உண்மையா இருந்திருக்க வேணாம். பாவப்பட்ட ஜென்மம் விடாது. கட்டினவனாலதான் அத்தனை பிரச்சனை. நீயுமா உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்குடா. உனக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாதுடா, மன்னிப்பு கிடையாது.
நான் தெரிஞ்ச தப்பு பண்ணலமா, சத்தியமா நான் உங்க மகமா, நான் எப்படிம்மா தப்பு பண்ண? உங்க முகத்தையும் பெரியப்பா முகத்தையும் பார்க்க முடியாம தான் சாக போனால அதுக்குள்ள தடுத்துட்டாங்க.
நல்லா உயிரோடவே இருக்கக்கூடாதும்மா. செத்து செத்துருக்கணும். மா மா என் கூட பேச மாட்டீங்களாமா? மா என் கூட பேசுங்கம்மா. மா என் கூட பேசுங்கம்மா. மா என் கூட பேசலன்னு செத்துருமா. மா உங்களை சத்தியமா சொல்லல செத்துருமா. என் கூட மா மா ஏமா
அடிச்சு பல்லு முகரையில பேத்துருவேன். அறிவு கெட்டவனே, நீ சாகிறதுக்காடா இவ்வளவு நான் பாடுபட்டேன்? ஏண்டா நீ பண்ணதுக்கு பதில் சாகிறதானா? நானும் உன் கூட சேர்ந்து சாகுறேன். நான் எதுக்குடா நீ பண்ணதுக்கு அப்புறம் உயிரோட இருக்கணும்? நீ போனா நானும் செத்து போயிடுவேன்டா.
ஏம்மா நீங்க ஏம்மா சாகணும்? நீங்க நம்ம தப்பு பண்ணீங்க? தப்பு பண்ணதுல நான் தான் சாகணும். நான் உயிரோடவே இருக்கக்கூடாது. நான் தான் சாகணும்.
ஐயோ கடவுளே, ஏண்டா இப்ப இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கியே, அப்புறம் ஏண்டா அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்த? சொல்லுடா, ஏன் பண்ணிட்டு வந்த?
ஐயோ, நான் தெரிஞ்சு தப்பு பண்ணலம்மா. அது தெரியும். ஏமா எல்லாம் ஒதுக்குறீங்க? எங்களை யாருமே பேசல, எனக்கு எப்படி வலிக்கும்? அது அது மாலதி எப்படி இருப்பான்னு கொஞ்சம் கூட நினைச்சு நான் பார்க்கல. நான் கல்யாணம் பண்ணி போறேன்னு சொல்லம்மா. அப்ப சொல்லிருக்கலாம்ல, சொல்லலையே. எல்லாம் தெரிஞ்சு நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் அவதாம்மா அவதாம்மா எனக்கு ஃபோன் பண்ணி ஊரை விட்டு போக போறேன், உன்னை பார்த்தே ஆகணும், ஒரே ஒரு தடவை வான்னு எனக்கு கூப்பிட்டா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.